ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, திராவிடம், அதை பற்றி ஒரு வீடியோ. அதுக்கு வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப தெரியல, நிறைய பேர் நல்ல விதமாக சொல்லியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து மக்கு லூஸு அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதனால வந்து ஆக்சுவலாக வந்து அதெல்லாம் நான் எதுவுமே தப்பாகவே எடுத்துக்கல. எனக்கு அதெல்லாம் கேட்டோட சிரிப்பு தான் வந்தது, சரியா? என்னன்னா, இப்போ ஒரு மக்குங்கிற விஷயம் இன்னொரு மக்குக்கு தான் தெரியும் இல்லையா? அதே மாதிரி ஒருத்தங்க லூசுங்கிறது இன்னொரு லூசுங்களுக்கு தான் தெரியும். அதனால அதை நான் பெருசாக எடுத்துக்கலங்க. அதோட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கா இருக்கிறது தப்பே கிடையாது, மக்காவே இருக்கிறது தான் தப்பு. அதே மாதிரி லூஸாக இருக்கிறது தப்பு கிடையாது, லூஸாவே இருக்கிறது தான் தப்பு, சரிங்களா? சரி, இப்போ நம்ம இன்னைக்கு வந்து டாபிக் உள்ள போகலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீட் எக்ஸாம், இப்போ எப்படியும் பசங்கள்லாம் 12th முடிச்ச உடனே எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. நிறையா பேருக்கு வந்து டாக்டர் ஆகணும், MBBS சீட்டு கிடைக்கணும் நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கோச்சிங்லாம் போவாங்க இல்லையா? நிறைய பேர் வந்து நீட் இந்த எனக்கு இந்த மாதிரி MBBS சீட்ஸ்லாம் வரப்போ ஒரு ஒரு வருஷமும் நான் என்ன பர்சனலாக ஃபீல் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ எந்த பிள்ளை வந்து என்ன தப்பான முடிவு எடுக்க போகுதோ, நிறைய பேர் வந்து இந்த MBBS சீட்டு கிடைக்கலன்னா உடனே சூசைட் அந்த மாதிரியான ஒரு தாட்டில் போயிடுறாங்க இல்லையா? அப்போ நான் அடிக்கடி நினச்சிப்பேன். அப்போ எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்கும், ஏன் இந்த பசங்களை இப்படி பண்ணுறாங்க, இதனால என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி யோசிச்சுட்டு இருப்பேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து இந்த டாபிக் பேச போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தங்க விலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்தில் வந்து ஒரு பவுன் தங்க விலை 15,000 ரூபாய். இன்னைக்கு ஒரு கிராம் தங்க விலை வந்து 15,000 ரூபாய். ஆனால் நம்ம வாங்காமல் இருக்கோமா? வாங்குறோம் தான் இல்லையா? அது கடினமான ஒரு விஷயம் தான் நமக்கு, சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றத்தில் தங்க விலை வாங்குறதுங்கிறது ரொம்ப கடினம். இருந்தாலும் நம்ம தங்கம் வாங்குறோம், கரெக்டுங்களா? அதே மாதிரி பெட்ரோல் விலை ஏறுதா? அந்த பெட்ரோல் விலை ஏறுனா கூட நமக்கு பெட்ரோலுங்கிறது இன்றியமையாத ஒன்று. அதனால வந்து பெட்ரோலை வந்து வாங்குறோம், அது எவ்வளோ காசாக இருந்தாலும் சரி. அப்போ இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ ஹார்டான விஷயம், கடினமான விஷயமா இருந்தாலும், நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அதுக்கு பழகிக்கிறோம், கரெக்டுங்களா? இது புரிஞ்சிச்சு இல்லையா? இப்போ வந்து என்ன விஷயங்கிறதுக்கு வரலாம். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு வகையான கல்வி முறைகள் இருக்குங்க நடத்தப்படுது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டேட் போர்டு, அதாவது சமச்சீர் கல்வி முறை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து CBSE அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறை, அதாவது central board of secondary எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இது. இப்போ இந்த ரெண்டுலேயும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்டேட் போர்டில் இருக்கக்கூடிய சிலபஸ் இருக்கும் இல்லையா, பசங்க படிக்கிறாங்க இல்லையா, அந்த சிலபஸ் எல்லாமே யார் ஃப்ரேம் பண்ணுறது, யார் உருவாக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய அந்தந்த கவர்மெண்ட்டு தான். இப்போ தமிழ்நாடுன்னு இருந்துச்சுன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் அதை உருவாக்குறது, சரிங்களா? அதுக்குன்னு நிறையா கல்வி அமைச்சர்களுக்கு கீழே வந்து நிறைய பேர் கமிட்டி வச்சு இந்த சிலபஸ்லாம் மாற்றுவாங்க இல்லையா? இப்போ சமச்சீர் கல்வி முறைங்கிறது கலைஞர் அவர்கள் தான் வந்து கொண்டுட்டு வந்தாங்கல்ல, எல்லாருக்கும் ஒரே பாடத்திட்டமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஓகே, அது மாதிரி வந்து இப்போ வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் இருக்குன்னா அவங்க வந்து ஃப்ரேம் பண்ணி அவங்க வந்து ஒரு நாட்டில் ஏற்றுக்கணும், அதுக்கு நமக்கு சட்டமே இருக்குது, சிபிஎஸ்சி வந்து கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியானது. அதனால தானே அலோவ் பண்ணதுனால தானே ஒவ்வொரு மாநிலத்திலையும் சிபிஎஸ்சி இருக்கு இல்லையா? அப்போ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமச்சீர் கல்வியில் வந்து படிக்கிறாங்கன்னா என்ன லிமிட்டடாக தான் இருக்கும், எல்லாமே வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து இருந்துராது, சரிங்களா? இப்போ சிபிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்து நாலேஜ் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். இப்போ நிறையா பேர் வந்து நான் நிறையா நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டேன். இப்போ ஸ்டாண்டர்ட் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்காங்க எல்லாருமே வந்து மெட்ரிகுலேஷனில் பிள்ளைங்க படிக்கணும், சிபிஎஸ்சியில் படிக்கணும், நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் உள்ள தரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்லி நிறையா பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. நிறைய கவர்மெண்ட்டே வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து நிறைய இது வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது, நிறையா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்துட்டு எஜுகேஷனை வந்து கரெக்டாக கொடுக்குறது கிடையாது, டீச்சர்ஸை வந்து ஒழுங்காக போடுறது கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதனால நிறைய பேர் வந்து அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதோட இது வந்து பாதிக்கப்படுறதுனால நிறைய பேர் என்ன இருந்தாலும் நம்ம எல்லாருமே கஷ்டப்படுறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்மளுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் வந்து நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இல்லையா? அப்போ வந்து என்ன பண்ணுறது, சிபிஎஸ்சியில் சேர்க்கிறது இல்லை மெட்ரிகுலேஷனில் அப்படி நம்ம நாடி போகிறோம். ஓகே, இன்டைரக்டாக ஸ்கூலோடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷனை வந்து கம்மி பண்ணுனாவே மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக எங்கே ஸ்டாண்டர்டு நல்லா இருக்குது, எஜுகேஷன் குவாலிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ ப்ரைவேட் ஸ்கூலு சிபிஎஸ்சி ஸ்கூல் தான் போவாங்க, சரிங்களா? இது ஒரு விஷயம். இப்போ நீட் எக்ஸாமுக்கு வரலாம். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து மெடிக்கல் அட்மிஷன்ஸ் வந்து எப்படி போட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு பசங்க இருக்காங்க, 12th முடிச்சோன்னா அவங்களுடைய மார்க் வச்சு அந்த பேசிஸில் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ இந்த மார்க் ஒரே கேட்டகரியில் இப்போ 500 மார்க்குக்கு 499.5 வரைக்கும் ஒருத்தங்க எடுத்திருக்காங்கன்னா அந்த இதில் வந்து எப்படி பண்ணுவாங்க, ஒரு 100 பேர் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்கள ஃபில்டர் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய கேஸ்ட் வைஸ், ஓகே, ரிசர்வேஷன் முறைப்படி தான் வந்து கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது, கரெக்டுங்க. ப்ரைவேட் காலேஜஸ் இருக்கும் இல்லையா, அந்த ப்ரைவேட் காலேஜஸ்லாம் எப்படின்னா கவர்மெண்ட் கோட்டான்னு ஒரு 50% இருக்கும், அதுக்கப்புறம் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா 35% இருக்கும், அப்புறம் என்ஆர்ஐ கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு 15% இருக்கும். கவர்மெண்ட் கோட்டாங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து எலிஜிபிள், அங்கே இருக்கணும். அவங்க வந்து அந்த என்ன சொல்ற கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம். இதே வந்து ப்ரைவேட்டில் இருக்காங்க இல்லையா, மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்து எல்லா ஆல் ஓவர் இந்தியாவில் யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து வேறையாக இருக்கும். என்ஆர்ஐக்கும் அந்த மாதிரி தான், ஃபாரினில் இருக்கவங்களாம் வந்து ஜாயின் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து சேர்றதுக்கான ஒரு இதாக இருந்தது. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் வந்து 39 கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் இருக்குங்க. அதில் மொத்த சீட்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 5350. இதே வந்து ப்ரைவேட் காலேஜஸ் வந்து இருக்குது. அந்த ப்ரைவேட் காலேஜஸில் வந்து காலேஜஸ் இருக்குன்னா 32லேருந்து 40 காலேஜ் இருக்குது. அந்த ப்ரைவேட் MBBS college 40 இருக்கு இல்லையா, அது எல்லாம் யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டிங்கன்னா டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி எல்லாமே வந்து அரசியல்வாதிகள்கிட்ட தான் இருக்கு. சரியா? இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இப்போ நீட்டு வந்து கொண்டுட்டு வந்தாங்க இல்லையா, நீட்டோடைய பர்பஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து ஒன்றா வந்து ஒரு ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லாருமே வந்து ஒரே மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக அது வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அப்படி கொண்டுட்டு வரப்ப வந்து நீட்டில் வந்து 85% வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான பர்சன்டேஜ் அலாட்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. அந்த சீட்டு வந்து 85% மாணவர்கள் வந்து நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து யாராச்சும் எலிஜிபிள் ஆகுறாங்கன்னா 85% வரைக்கும் ஃபில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து வரவங்களுக்கு 15% வந்துட்டு கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் காலேஜில் பண்ணிக்கலாம், சீட்டு வந்து இருக்கும். நீட்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா MBBS, BDS, BHMS, அதாவது ஹோமியோபதி, ஆயுர்வேதிக் டாக்டர், இவங்க எல்லாரும் வந்து ப்ரைவேட் காலேஜாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும் சரி அதுக்குள்ளே வந்து இந்த டெஸ்ட்டு எழுதி பாஸ் பண்ணாதான் வந்துட்டு நம்ம வந்து அங்கே வந்து அப்ளை பண்ண முடியும், அங்கே எலிஜிபிள். சரிங்களா? ஒரு வேளை நீட்டு இல்லாமல் எங்கே போனாலும் யாராச்சும் வந்து நீட் இல்லாமல் காசு கொடுத்து இது பண்ணுறேன்னா அதெல்லாம் நம்பாதீங்க, அது வந்து பொய். நீட் இல்லாமல் ஒரு காலேஜ் வந்து உங்களுக்கு அட்மிஷன் போடுறாங்கன்னா அது வந்து ஒரு நல்ல காலேஜ், ரெக்கக்னைஸ்டு காலேஜ் கிடையாதுன்னு தான் அர்த்தம். நீட் வந்து பேசிக்கான ஒரு குவாலிஃபிகேஷன். ஒரு ஒரு வருஷமும் வந்து நீட்டில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து 5250லேருந்து 5450 சீட்ஸ் வந்து அலாட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ப்ரைவேட்டில் இருக்கவங்களுக்கு வந்து 2300லேருந்து 2400 சீட்ஸ் வரைக்கும் அலாட் பண்ணுறாங்க. இதில் கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில இருந்து இதில் யாருமே வந்து போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அலாட் பண்ணுறீங்க 85% தமிழ்நாடு அந்தந்த ஸ்டேட்டுக்கு அப்படின்னா 15% வந்து நேஷ்னல் லெவலில் இருக்குது அப்படின்னா நம்ம ஊரில் நம்ம தமிழ் மக்கள் வந்து ப்ரியாரிட்டி தமிழ் மக்களுக்குன்னா அந்த தமிழ் பிள்ளைகள் வந்து அதில் எலிஜிபிள் ஆகியிருந்தால் தான் அந்த 85% நமக்கு கிடைக்கும் இல்லையா? 85% வந்து கிடைக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க, தமிழ் பிள்ளைங்க எலிஜிபிள் இல்லைன்னா நெக்ஸ்ட் லெவலில் இருக்கவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு வந்து போகும். அதுதான் உண்மை. ஆனால் இங்கே கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த 85%ல் வந்து எத்தனை பேர் வந்து தமிழ் பிள்ளைகள் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வந்து எலிஜிபிலிட்டி ஆகுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வெரி வெரி ஃபியூ. சரிங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சமச்சீர் கல்வியை தான் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க பிள்ளைகள் எல்லாரும் வந்து படிக்கிறாங்க இல்லையா? இதே வந்து சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்க ஈஸியாக வந்து அவங்க நீட்டில் வந்து எலிஜிபிள் ஆயிடுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிஎஸ்சி சிலபஸ் இருக்கு இல்லையா, அது ஃப்ரேம் பண்ணுறதே NCERT அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் வந்து அதை வந்து அந்த சிலபஸ் அவங்களுடைய டெக்ஸ்ட் புக்கை பாட புத்தகங்களை ஃப்ரேம் பண்ணுறது அவங்க தான். அப்படி இருக்கிறப்ப இந்த நீட் எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த நீட் எக்ஸாமுக்குள்ள கொஸ்டின் பேப்பர் யார் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா NCERT தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதை எதை பேஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு சிபிஎஸ்சி இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தாங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்போ யார் வந்து ஈஸியாக எலிஜிபிள் ஆவா நீட் எக்ஸாம்லன்னு சொல்லுங்கள். யார்? சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்க தானே ஈஸியாக வந்து எலிஜிபிள் ஆவாங்க. அப்போ ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்களுக்கு அது கடினமான ஒரு விஷயமா ஆயிடும். இப்போ சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்களும் கோச்சிங் சென்டர் போவாங்க, இவங்களும் ஸ்டேட் போர்டில் இருக்கவங்களும் கோச்சிங் கிளாஸ் போவாங்க. ஆனால் சிபிஎஸ்சியில் இருக்கவங்க டக்குன்னு கேதர் பண்ணிப்பாங்க, அந்த விஷயத்தை அப்சர்வ் பண்ணிப்பாங்க, உடனே புரிஞ்சிடும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஹார்டான ஒரு எஜுகேஷன் சிஸ்டம்ல இருந்து தான் வந்திருக்காங்க. ஆனால் ஸ்டேட் போர்டில் இருக்க நம்ம பிள்ளைகளுக்கு கவர்மெண்ட், எஸ்பெஷலி வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க சமச்சீர் கல்வியை ஃபாலோ பண்ணுற பிள்ளைகளுக்கு என்னென்னா, அவங்கனால டக்குன்னு அதை வந்து அப்சர்வ் பண்ண முடியும். இப்போ கோச்சிங் கிளாஸ் எவ்வளோ நாள் இருக்கும்? மேக்ஸிமம் ஒரு 1 இயர் இருக்குமா, இல்லை 6 மாதம் இருக்குமா? அதுக்குள்ளே அது எல்லா விஷயங்களையும் வந்து அப்சர்வ் பண்ணுறது, எல்லா சிலபஸையும் அப்சர்வ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான் இல்லையா? அப்போ சிபிஎஸ்சியில் இருக்கவங்க ஈஸியாக வந்து எலிஜிபிள் ஆயிடுவாங்க. ஆனால் சமச்சீர் கல்வியை ஃபாலோ பண்ணுறவங்கனால சீக்கிரமாக வந்து அந்த நீட் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இது வந்து என்னென்னா, இதுக்கு முதல் முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, NCERT அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து அந்த அந்த அமைப்புள்ள பாட புத்தகத்தை வந்து நம்ம கவர்மெண்ட்டில் வந்து ஃபாலோ பண்ண எல்லாரும், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், சிபிஎஸ்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே இந்த NCERT அப்படிங்கிற ஒரு பாட புத்தக முறையை வந்து பின்பற்றி இருந்தால் ஸ்டேட் போர்டில் படிக்கக்கூடியவர்களும் ஈஸியாக வந்து அந்த நீட் எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? ஆனால் இங்கே இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இது பாசிபிளா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் சிபிஎஸ்சி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து NCERTயில் இருக்குது, இது எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். எனக்கும் இந்த கேள்வி இருந்தது. நிறைய கவர்மெண்ட்டு, ஹிமாச்சல் பிரதேஷாக இருக்கட்டும், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், இது எல்லாம் கூகுளில் போட்டு பாருங்கள். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு ஆர்டிக்கிளே இருக்குது. எல்லா கவர்மெண்ட்டுமே, கர்நாடகா, இவங்க எல்லாருமே வந்து 7th and 12th இல்லையா, ஹையர் செகண்டரி அந்த கிளாஸில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா NCERT text புக்கை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப தமிழ்நாட்டிலேயே இதை கொண்டு வர முடியும் இல்லையா?
அட்லீஸ்ட் வந்து இப்போ ஒரு ஒரு கவர்மெண்ட்டும் மற்ற ஸ்டேட்டில் இருக்க கவர்மெண்ட்ல என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லிமிடேஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ சில பேர் வந்து 8த்துலேருந்து 12th வரைக்கும் NCERT follow பண்ணணும், சில பேர் வந்து 5த்துலேருந்து 8th 12th வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஆனால் மேக்ஸிமம் லிமிட் வந்து 12th தான், சரிங்களா? ஆனால் மினிமம் எலிஜிபிலிட்டி வந்து பார்க்குறாங்க, அந்த மாதிரி வைக்கிறாங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டிலே இந்த முறையை கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அப்படி கொண்டு வர்றப்ப உங்களுக்கு வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். இங்கே வந்து எப்படின்னா வேற்றுமை இருக்காது. இப்போ இவங்க ஒரு மாதிரி எஜுகேஷன், இவங்க படிக்கிறது ஈஸி சிபிஎஸ்சியில், அப்போ அவங்க ஈஸியாக வந்து நீட்டை வந்து ஆயிடுவாங்க. இப்போ சமச்சீர் படிக்கிறவங்க குவாலிஃபை ஆக முடியாது. அப்படி இருக்கிறப்ப எல்லாமே வந்து ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து எல்லாமே வந்து சேமாக இருந்து ஒரு பரீட்சை எழுதுனாங்க தான் காம்படிட்டிவ் எக்ஸாம். அதை விட்டுட்டு ஒருத்தவங்க ஒரு இதை ஃபாலோ பண்ணி அதில் ஜெயிக்கிறதும் இன்னொருத்தவங்க இன்னொரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி ஜெயிக்கிறதும் வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஓகே, அதனால் இப்போ இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய, அமல்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா கவர்மெண்ட்டுக்கு தாங்க இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து அந்த ஆர்டிக்கல் எல்லாம் சொல்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம், அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் எஜுகேஷன் வந்து தமிழ்நாட்டில், அது முக்கியமாக வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக, வெரி வெரி புவராக தான் இருக்குது. அப்படி இருக்கப்ப ரொம்ப வருஷமாக அதே ஸ்டாண்டர்ட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, எதுவுமே மாற்றலை. இப்போ மற்ற மாநிலங்கள் மாதிரி நம்மளோட NCERT கவர்மெண்ட்டில் வந்து அமல்படுத்த முடியும், புக்ஸை வந்து அமல்படுத்த முடியும். இப்போ இது வந்து கேட்காதீங்க, அது எங்கள் பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கஷ்டமான ஒரு விஷயம், அதை எப்படி நீங்கள் திணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அப்போ பிள்ளைங்க வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கஷ்டமாக இருக்குது, அவங்க மேலே பாரமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. எப்போதையுமே எல்லாரையுமே கஷ்டமான ஒரு விஷயத்தில் பழக்கப்படுத்தினாதான் அவங்க ஈஸியாக ஆவாங்க. இப்போ அதுக்கு உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, தங்கம் வந்து எவ்வளோ நாள் நம்ம வாங்கி தான் ஆகிறோம் இல்லையா. நம்ம பிள்ளைங்களோட இப்போ பப்ளிக் எக்ஸாமுக்கு படிக்கிறப்ப கூட தான் பிள்ளைகளுக்கு வந்து அது கடினமான ஒரு விஷயம். ஆனால் மார்க் வாங்கணும், அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும்னு நினச்சி படிக்கிறது இல்லையா, அது மாதிரி தாங்க இதுவும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து இதுக்கெல்லாம் போராடணும். நம்ம நீட்டை இனிமேல் தடுக்க முடியாது. ஆனால் நீட்டுக்கு வந்து என்ன நீட்டு வர்றது அப்படிங்கிறப்ப நம்மளால ஒரு விஷயம் வந்து முன் எடுத்து வைக்க முடியும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சமச்சீர் கல்விக்கு பதிலாக நம்ம NCERT book முறையை வந்து ஃபாலோ பண்ணுனா நீட்டில் வந்து நிறைய கவர்மெண்ட்டை சேர்ந்த, கவர்மெண்ட் ஸ்கூலை சார்ந்த பிள்ளைகளும் வந்து எலிஜிபிள் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணங்கள். அதே மாதிரி வந்து இப்போ வந்து நிறைய பேர் இந்த நீட்டு கோச்சிங் சென்டர் வச்சு அதை கூட வச்சு ஒரு ஸ்கேம் மாதிரி பண்ணுறாங்கங்க. இது பொய் கிடையாது, இது உண்மை. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம கவர்மெண்ட் வந்து எதை வந்து சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் நீட் எக்ஸாமுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு வைக்க போகிறாங்க. அது வந்து ஃபிசியோதெரப்பி இருக்கு இல்லையா, அதுக்கு இப்போ கூட வந்து தேர்தல் அறிக்கையில் அது நாங்கள் லெட்ரு எழுதியிருக்கிறோம், இந்த மாதிரி நீட் அதுக்கு கொண்டுட்டு வரக்கூடாது. லெட்ரு எழுதியெல்லாம் ஒன்றுமே இங்கே ஆகாது, சரிங்களா? அவங்க கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா கொண்டுட்டு வந்ததான், இதெல்லாம் சும்மா காதில் பூ சுற்றுற கதை, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப அப்போ வந்து நீட்டு வருது அப்படின்னா வந்துருச்சு, அதை நம்ம இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. தேர்தல் அறிக்கையில் இதெல்லாம் யாராச்சும் தயவு செஞ்சு சொல்லுங்கள். சும்மா கார் கொடுக்குறேன், பஸ்ஸு கொடுக்குறேன் அதெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்துனதெல்லாம் போதும். எவ்வளோ பெரிய விஷயம் NCERT புக்குங்கிறது, எவ்வளோ அறிவுபூர்வமான ஒரு விஷயம். அதை முதல்ல கொண்டுட்டு வர சொல்லுங்கள். நீட்டு பிரச்சனையிலிருந்து எல்லாரும் வந்து பிள்ளைகள் வந்து சாகுறதை தடுக்கணும்னா இதுதான் ஒரு மிகப்பெரிய முக்கியமான தீர்வு. எந்த ஒரு பிரச்சனைக்குமே சொல்யூஷன் தாங்க தேடணும். பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாரும் சாகுறது சொல்யூஷன் கிடையாது. எப்படி வந்து சால்வ் பண்ணணுங்கிறத தான் பார்க்கணும். எந்த அரசியல் கட்சி தலைவர்களாச்சும் இதை சொல்றீங்களா? உங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் NCERT புக்கை கொண்டுட்டு எவ்வளோ முக்கியமான ஒரு கான்செப்ட் தெரியுமா இது? அதை கொண்டு வர சொல்லி சொல்லுங்களேன். இது எங்கேயுமே கான்ஸ்டியூஷன்ல கூட இல்லாமல் இல்லையே, மாநில கல்விக் கொள்கையில கூட வந்து என்ன பண்ணலாம். இதுக்கு வந்து இப்போ நான் வந்து NCERT புக்கை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றதுன்னா மும்மொழி கொள்கையை அக்செப்ட் பண்ணுங்க, NEP 2025-20 accept பண்ணுங்கன்னு அர்த்தம் கிடையாது. அட்லீஸ்ட் NCERT புக்கை கொண்டுட்டு வாங்க, அந்த பாட புத்தகங்களை வைங்க அப்படிங்கிறதாங்க நான் சொல்ல வரேன். ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா, இங்கே நம்ம ஊரில் NCERT book எடுக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸுக்கே அந்த விஷயம் தெரியாது. அதுதான் ட்ரூ. நீங்கள் வந்து யார் என்னை திட்டினாலும் சரி திட்டலைனாலும் சரி அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. நான் வந்து ரியாலிட்டி நடைமுறையில் உள்ளதை பேசுகிறேன். இப்போ மற்றவங்க மாதிரி யூடியூப்பில் வந்து சும்மா ஏனோ தானோன்னு பேசிட்டு போகிறதுக்காக இல்லை. இந்த சேனலே வந்து ஒரு சாமானியர்களுடைய பிரச்சனையை வந்து சொல்கிறதுக்காக தான். அப்படி இருக்கிறப்ப எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ் வந்து அறிவுபூர்வமாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நிச்சயமாக கிடையாதுங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் சம்பளம் வாங்கிக்கிட்டு இப்போ நீங்கள் ஒன்று NCERT புக்கை ஃபாலோ பண்ணணும்னா அவங்க NCERT படிச்சிருக்கணும் இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க பாடம் சொல்லி தரணும்ல. இப்போ நெப்பில் வர மும்மொழி கொள்கையில் எல்லா சிபிஎஸ்சிலையும் ஹிந்தி படிக்கிறாங்க. எத்தனை கவர்மெண்ட்ல வந்து இருக்கவங்க வந்து அரசியல் தலைவர்கள் சொல்கிறாங்க நாங்கள் வந்து மும்மொழி கொள்கை வேணாம். அவங்க நடத்துகிற எல்லா ஸ்கூல்ஸ்லேயுமே வந்து மும்மொழி கொள்கை இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு? அவங்க எல்லாருமே ஹிந்தி படிக்க வைக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கவங்களுக்கு கிடையாது. அப்போ ஹிந்தி எங்கேயும் இல்லைன்னா எங்கேயும் தான் கிடையாது. அது என்ன வந்து அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் மட்டும் வைக்கலாம், அப்போ மட்டும் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கலாமா? அப்போ ஸ்டேட் போர்டில் இருக்கவங்கெல்லாம் மட்டும் என்ன சொல்கிறது, எதுவுமே தெரியாமல் மக்கு பிள்ளைங்களா இருக்கணுமா? இதெல்லாம் எப்படி இருக்குது தெரியுமா? இதுவும் இந்த மாதிரி எஜுகேஷனில் வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாமல் இருக்கதும், சாராய கடையில் மக்கள் அதாவது அறிவை வளர்க்குறதுக்கான விஷயங்களை செய்யாமல் ஒருத்தங்களை வந்து தடுக்கிறதும், சாராய கடையில் சாராயத்தை வந்து விற்று மக்களை வந்து உழைப்பில்லாமல் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுவும் இதுவும் ஒன்று தாங்க. எஜுகேஷனை தரைமட்டமாக்கி தமிழர்கள் எல்லாரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்குனா என்ன அர்த்தம்? அப்புறம் இந்த நீட்டில் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 32லேருந்து 40 கல்லூரிகள் வந்து மெடிக்கல் காலேஜ் கல்லூரிகள் ப்ரைவேட்டில் வந்து அரசியல்வாதிகள் தான் வந்து நடத்துகிறாங்கன்னு. நீ காசு கொடுத்தா மெடிக்கல் காலேஜ் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். அப்போ அங்கே டேலண்ட் வந்து எடுபடலை, காசு தான் இங்கே எடுபட்டிருக்கு. இப்போ நீட்டு வந்ததுனால டேலண்ட் வந்து வெளியில் தெரியுது. டேலண்ட் படிக்கிறாங்க பிள்ளைகள் வந்து மார்க் வாங்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா 160 மார்க் எடுத்த பையன் வாங்கிடலாம், நம்மக்கிட்ட காசு இருக்குப்பா வாங்கிடலான்னு சொல்லிட்டு முன்னாடியெல்லாம் பொலிட்டீஷியன்ஸ் கிட்ட வந்து காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. அதுதான் நடந்துச்சு. இப்போ 160 மார்க் எடுத்த எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அவன் கோடீஸ்வரனே இருந்தாலும் சரி, நீட்டு எழுதுனாதான் உள்ளே போக முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இங்கே வந்துருச்சு இல்லையா? அப்படி இருக்கிறப்ப நார்மலாக உண்மையாகவே படிக்கிறவங்களுக்கு இந்த ஒரு எலிஜிபிலிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக ஃபில்டர் பண்ணலாம். இப்போ 500 499 ஒருத்தங்க எடுத்திருக்காங்க, ஒரு 1000 பேர் எடுத்திருக்காங்கன்னா எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க? அந்த 1000 பேருக்கும் இருக்க சீட்டு வந்து ஃபுல்லாகவே வந்து கிடைச்சிடுமா? கிடைக்காது இல்லையா? அப்போ எப்படி ஃபில்டர் பண்ண முடியும்? இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வச்சு தான் வந்து ஃபில்டர் பண்ண முடியும். அதனால வந்து என்னுடைய வேண்டுதல், என்னுடைய கோரிக்கையெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, NCERT புக்கை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி வைங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கோரிக்கை. இன்னொன்று வந்து இந்த கோச்சிங் சென்டர்லாம் நிறைய ஸ்கேம் பண்ணுறாங்க, அதுதான் உண்மை. இப்போ காசு இருக்கவங்க கோச்சிங் சென்டர் போயிட்டு படிச்சுடுவாங்கங்க. காசு இல்லாதவங்க பிள்ளைங்கள்லாம் எப்படி பண்ணும் படிக்கும்? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுதுங்க, விவசாயம் பண்ணுறாங்க, அப்பா கூலி வேலை பார்க்குறாரு. அப்படி இருக்கப்ப அவங்களுடைய ஒரு நாள் வருமானமே 200 ரூபா 300 ரூபா. அப்படி இருக்கப்ப அவங்க எப்படிங்க போயிட்டு படிக்க வைப்பாங்க சொல்லுங்கள்? நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்ன நியாயமா? அப்போ கோச்சிங் வந்து எப்படி வந்து கொடுப்பாங்க? கோச்சிங் கொடுக்க வாய்ப்பே கிடையாது இல்லை. அப்போ அவங்கெல்லாம் எப்படி அவங்க கனவை வந்து ஜெயிப்பாங்க? அப்போ டாக்டர் யாருமே ஆக முடியாது ஸ்டேட் போர்டில் இருக்கவங்கெல்லாம். அதனால NCERTயை தயவு செஞ்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதை யாராச்சும் தேர்தல் வாக்குறுதியில் வைங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியமாக போகும். நன்றி மக்களே.